அனைவருக்கும் வணக்கம். T N P S C group four prepare பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு ருசிகரமான தகவல். மருவு பத்தி நம்ம படிச்சுட்டு இருந்தோம். நம்ம T N P S C batch ஸ்டூடெண்ட்ஸுக்காக நம்ம கொடுத்துருக்கும் போது மைசூர் அப்படின்னு பார்த்தா எருமையூர்னு கொடுத்துருக்காங்க. என்னடா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மகிசூர் அப்படின்னா மகிஷாசுரம் மர்த்தினின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? மகிசூர் அப்படின்னா எருமைன்னு அர்த்தம். வடமொழியில வந்து பாத்தீங்கன்னா மகிசம்னா எருமை, அப்படியில இருந்து தான் வந்தது மைசூர்னு கொடுத்துருக்காங்க. யோசிச்சு பாருங்க, இது வரைக்கும் எத்தனை பேர் மைசூர் போயிருப்பீங்க, பெங்களூர் போயிருப்பீங்க? நண்பர்களே, நான் இது வரைக்கும் மைசூர் போனதில்ல. நீங்க போய் அந்த ஊர் மக்கள்கிட்ட இதை பத்தி கேட்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ யார் யார் போய் கேட்க போறீங்க? நம்ம இன்னைக்கு கிளாஸ்க்குள்ள போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. திருநின்ற ஊர் என் ஊர் பெயரின் மருவு எதுவென கண்டறி. நாலு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க நம்ம T N P S C. Thirunannur இதுதான் வந்து சரியான விடை. அதிலிருந்து மருவி தான் வந்திருக்கு. குழந்தைன்னா எல்லாருக்குமே தெரியும், கும்பகோணம். அதுவே தவறான ஊர் பெயர்கள்ல மருவு. இந்த மாதிரி மருவு பேஸ் பண்ணி நிறைய கொஸ்டின் கேட்பாங்க. நம்ம இந்த புக்ல வந்து பாத்தீங்கன்னா, அதாவது இந்த கிளாஸ்ல இதை பத்தி ஃபுல்லா நம்ம வந்து படிக்கலாம். சரி, இப்ப நம்ம இதையும் பார்த்துட்டு அப்புறம் போயிடுவோமே. புதுச்சேரி இதுல தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. புதுச்சேரி அப்படின்னா புது கை வராது, புதுவை இங்க கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா சரியாக இருக்கு. புதுகைனா என்ன அர்த்தம்னா புதுக்கோட்டையத்தான் புதுகைன்னு சொல்றாங்க. மன்னார்குடினா மண்ணை, திருநெல்வேலினா நெல்லை. அதே மாதிரி இங்க பாருங்க, ஊர்களின் மருவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுவும் ரொம்ப ஈஸியானதுதான். ஆஹ் புதுகைனா புதுக்கோட்டைன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். புதுவைனா புதுச்சேரி. நாகை நாகப்பட்டினம் சரியாக இருக்கு. மயிலம் வராது மயிலாடுதுறைக்கு. ஓகேங்களா? சோ இது வந்து அப்ப மை மயிலாடுதுறைக்கு என்ன வரும்? மயிலை அப்படின்னு தான் வரும். ஸோ ஸ்கூல் புக் வைஸ் என்னென்ன அப்படிங்கிறது பாத்துடலாம். நாம் எல்லா சொற்களையும் எல்லா இடங்கள்லையும் முழுமையாக வடிவத்தில் பயன்படுத்துவதில்லை. எல்லாமே ஷார்ட்கட்டா தான் சொல்றோம். எஸ்எம்எஸ்ன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம், இப்ப அதுவே வந்து மறந்து போச்சு. ஓகேங்களா? சோ எஸ்எம்எஸ்னா என்ன, எஸ்டிடினா என்ன, ஐஎஸ்டினா என்ன, இந்த மாதிரி நிறைய கேட்பாங்க. டபிள்யூடிஓனா என்ன, ஐஎம்எஃப்னா என்ன, இப்படிலாம் கேட்பாங்களா? அந்த மாதிரி தான்ப்பா. தஞ்சாவூர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற டயத்துல அப்படியே சுருக்கி தஞ்சை, திருநெல்வேலி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா நெல்லை. ஓகேங்களா? இப்படிதான் வந்து இலக்கண நெறியிலிருந்து பிளர்ந்து சிதைந்து வழங்கும் சொற்களைத்தான் மருவுன்னு சொல்லுவாங்க. மேபி இதையே வந்து ஸ்டேட்மெண்ட் ஒன்னா வந்து பாத்தீங்கன்னா கேட்டா வாய்ப்பு இருக்குப்பா. சோ அப்ப இதை தெரிஞ்சுக்கோங்க. கோவை குடந்தை எந்தை போது சோனா சோநாடு, சோழ நாட்டைத்தான் சோநாடுன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ இப்ப அதே மாதிரி பாருங்க, வாயில் இதுவும் வந்து கொஞ்சம் வித்தியாசமானதுதான். இல்லத்துக்கு நுழையும் வழி இல்வாய் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா இல்லத்தின் வாய் என்று குறிப்பிட வேண்டும். ஆனால் அந் அதனை வாயில் என வழங்குகிறோம். வா வாயிலே நின்றுட்டு இருந்தேன்ப்பா, வாசல்ல நின்றுட்டு இருந்தேன். ஓகேங்களா? அப்படி சொல்றோம்ல. சோ அதைத்தான் சொல்ல வர்றாங்க. வாயில் என்னும் சொல்லை பேச்சு வழக்கில் வாசல் என வழங்குகிறோம். வாசல் நின்றுட்டு இருந்தேன், என்னது இது அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன விஷயம், வாசல் நின்று பேசிட்டு இருக்கீங்க? அப்ப வாசல்ங்கிறது வராது, வாயில்ங்கிறது தான் சரியானது. இப்ப பத்தாம் வகுப்பு புக்ல பாத்துடலாமே. புதுக்கோட்டையிலிருந்து சரவணன், திருச்சிராப்பள்ளி, உதகை மண்டலம், கோயம்புத்தூர், நாகப்பட்டினம், இது எல்லாத்தையும் எப்படி சொல்றாங்க? புதுச்சேரி, நான் கும்பகோணம், திருநெல்வேலி, மன்னார்குடி, கலகலக்க, மயிலாப்பூர், சைதாப்பேட்டை, இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு இருக்கும். சோ இப்ப இது எல்லாத்தையும் எப்படி சொல்லியிருக்கோம்னு பாருங்க. இப்ப புதுக்கோட்டைன்னு சொல்லும் போது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இது புது புதுக்கோட்டைக்கு புது வந்துரும். இந்த கோட்டை அப்படிங்கிற இடத்துல கை அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? காணா வரிசையில கைன்னு வந்திருக்கும். அதுவே புதுச்சேரின்னு சொல்லும் போது இங்க பாருங்க புது வந்துரும், இங்க சேரிக்கு சை வராதுப்பா, இங்க வைன்னு இருக்கும். ஓகேங்களா? சோ அப்ப இப்படிதான் வந்து உங்களுக்கு பிரிச்சு சொல்றாங்க. அதே மாதிரி தஞ்சாவூர் தஞ்சை, திருச்சிராப்பள்ளினா எல்லாருக்கும் தெரியும் திருச்சி. உதகமண்டலத்துல ஊட்டின்னு சொல்லுவாங்க, ஊட்டி என்றும் அழைப்பார்கள், உதகை என்றும் அழைப்பார்கள். கோயம்புத்தூர் கோவையம்புத்தூர், அதுதான் வந்து கோயம்புத்தூர்னு மாறிச்சு. அதுல இருந்து மருவாக வந்ததுதான் கோவை. சொல்ல போனா உதகை என்பதே வந்து ஒரு மருவுன்னு தான் சொல்றாங்க. ஏன்னா உதகை மண்டலம் அப்படின்னு வராது. வெள்ளக்காரன் சொன்னதுதான் வந்து ஒட்டக்கா மண்டலம். அது அது என்னன்னா ஒற்றைக்கால் மண்டலம், ஒத்தக்கல்லு மண்டலம், அதுதான் வந்து உதகமண்டலம்னு மாறிச்சு. இது வந்து பழங்குடியின மக்கள்கிட்ட போய் கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க ஒத்தக்காலு மண்டலம் பா, அதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஒத்தக்கா மண்டலம் அப்படின்னு அவன் சொன்னான். அதுவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டைல தமிழ்ல கரெக்டா சொல்றோமா உதகை மண்டலம் அப்படின்னு. ஓகேங்களா? சோ அப்ப பாத்துக்கோங்க, இதுவும் உதக இல்ல உதகை மண்டலம். ஓகேங்களா? சரி, கோவையம் புத்தூர் கோவை, நாகைப்பட்டினம் நாகை, கும்பகோணம் குடந்தை, திருநெல்வேலி நெல்லை, மன்னார்குடினா மண்ணை, மயிலாப்பூர்னா மயிலை, சைதாப்பேட்டைனா சைதை தமிழச்சி. இப்ப இதே மாதிரி ஸ்கூல் புக்கு, பழைய புக்கு, புது புக்கு, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ல இருக்கக்கூடிய எல்லா தகவலையுமே ஒண்ணுக்கா சேர்த்து பார்த்துடலாமா? ஒன்னா சேர்த்துன்னு சொல்லாம சில பேர் வந்து ஒட்டுக்கான்னு சொல்லுவாங்க. அது எந்த ஊர் பாசன்னு தெரியுமா? இங்க பாருங்க, அடுத்தது கொடுத்துருக்காங்க பாருங்க, கோயம்புத்தூர். இது நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். தவறான இணையை கண்டறிக, கோவை கோயம்புத்தூர். ஓ, இது சரியாக இருக்கு. நானும் டக்குன்னு ஜர்க்காயிட்டேன், என்னடா கரெக்டா தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. குடந்தை கும்பகோணம், உதகை உதகமண்டலம். ஆனால் புதுமை, இங்க பாருங்க எல்லாமே வந்து மாத்திக்கிட்டே இருக்காங்க. புது கோட்டை அப்படின்னு சொல்லும் போது என்ன வரும்? நம்ம கோட்டைனா கை வரும், ஓகேங்களா? சோ புதுகை. அப்ப புதுச்சேரி, பாண்டிச்சேரி, புதுவை. சரி, இப்ப இதை ஃபுல்லா பாத்துடலாமா? முடிச்சுட்டுருவோம். இதை ஃபுல்லா பார்த்து அப்படியே முடிச்சிட்டோம்னா முடிஞ்சிருச்சுப்பா. ஒட்டு மொத்தமா மறு எல்லாமே என்ன மடக்கி எடுத்தாச்சு. புதுக்கோட்டை பார்த்தாச்சு. தஞ்சாவூர் எப்படி எப்படி மாறி இருக்கு பாருங்க. தஞ்சை, தன்சையூர் இப்படியும் சொல்றாங்க. சோ இது note the point your honour, அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்வி. இது எல்லாருக்குமே தெரியும், இது எல்லாருக்குமே தெரியும், இது எல்லாருக்குமே தெரியும், இது எல்லாருக்குமே தெரியும். புதுச்சேரி, புதுவை நோட் பண்ணிக்கோங்க. இங்க வை வரும், கை இருந்துச்சுன்னா கோட்டை வந்துடணும். புது கும்பகோணம் குடந்தைன்னு சொல்லுவாங்க, குடமூக்குன்னு சொல்லுவாங்க. Note the point your honour. அடுத்தது திருநெல்வேலி நெல்லை, மன்னார்குடி மன்னை, மயிலாப்பூர் மயிலை, மயிலை கபாலீஸ்வரர் கோயில் அப்படிங்கிற ஞாபகம் வச்சீங்கன்னா ஈஸியா இது மறந்து போகாம இருக்கும். ஓகேங்களா? ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லிட்டு கபாலீஸ்வரர், கபாலி, சைதாப்பேட்டை சைதை, ஊட்டி சொன்னேனா முன்னாடியே. ஓகேங்களா? இதை உதகமண்டலம் சொல்றாங்க. மடந்தைன்னு சொல்லியிருக்காங்கப்பா. இது சரியான எனக்கே ஒரு டவுட்டா இருக்கு, நீங்க கரெக்டானு சொல்லுங்க. பதிமூணாவது கேள்வியில கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஆற்காடு வீராசாமி, ஆறு காடு யாரு தெரியுமா? கரண்ட் கட்டு, மின்வெட்டு நாளில் வந்த மின்சாரம் போல. இந்த மாதிரி லிரிக்கெல்லாம் யாரு போட்டா, எதுக்கு போட்டா? இந்த இந்த ஊர் பேர் வச்ச ஒரு மினிஸ்டர் இருந்தாரு பாப்ப. நாமக்கல், இதை வந்து ஆரைக்கல்னு சொல்றாங்க. ஈரோடு ஈரோடை, ஏற்காடு ஏரிக்காடு. ஆக்சுவலி ஏரிக்காடுல இருந்தா வந்திருக்கு. எனக்கு ஹைலைட்டாவே இருக்கிறதே இந்த மைசூர் தான்ப்பா. மைசூர்னா எருமையூர் அப்படிங்கிறது இப்பதான் எனக்கே தெரியும். உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் சொல்லுங்க. கரூர், இது எல்லாருக்குமே தெரியும். சித்தர் பத்தி படிக்கும் போது சொல்லிருப்பீங்க. கரு கரவூர், கருவூரர், கருவூர் சித்தர் கேள்விப்பட்டிருப்பீங்க. கருவூர், வஞ்சி, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சதுதான். வஞ்சிங்கிறது நீங்க சிலப்பதிகாரம் படிக்கும் போது படிச்சிருப்பீங்க. அதே மாதிரி குன்னூர் பாருங்க, குன்றூர், இதுவும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாதுப்பா. அதே மாதிரி குளித்தலை, குளித்தலை எம்எல்ஏ சிட்டிசன் படத்துல வரும். இது வந்து குளித்தலை எம்எல்ஏன்னு ஏன் சொன்னா தெரியுமா? இப்போதைய முதல்வர் அந்த டயத்துல குளித்தலை அப்படிங்கிற தொகுதியில உம் ஒரு எம்எல்ஏவா இருந்திருக்காரு. சோ அப்ப யோசிச்சு பாருங்க, குளிர் தண்டலை. ஓகே, மிக மிக முக்கியமானது அரசியல் ரீதியாகவும் சரி, பாடத்திட்ட ரீதியாகவும் சரி. கோடம்பாக்கம், கோடலம்பாக்கம். ஓகேங்களா? கோடம்பாக்கம்னா சினிமா. சோ நம்ம Karpathuiasனாலே நிறைய சினிமா வச்சு உங்களுக்கு கிளாஸ் எடுத்திருப்பேன் ஷார்ட்கட்ல. சிந்தாரிப்பேட்டை, அடேப்பா, இதெல்லாம் சென்னையில இருக்கிறவங்களுக்கு எல்லாம் படிச்சு பார்க்கணும், அப்பதான் தெரியும் இவ்வளவு அழகான ஊர் பேரை எப்படி செதறி கொதறி வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு. சின்ன தறி, அங்க தறி நெய்வாங்க போல இருக்குப்பா, சின்ன தறி பேட்டை. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா செங்கல்பட்டு, செங்கல்பட்டு, ஐயோ அம்மா என்ன ஆறுது, செங்கல் படாம இருக்கணும். செங்கழு நீர்பட்டு, எப்பா எவ்வளவு அழகான பேரு, செங்கை அப்படின்னு சொல்றாங்க. பழனி, இது எல்லாருக்குமே தெரியும். நீங்க வந்து அது என்னதுப்பா திருமுருகாற்றுப்படை படிச்சீங்கன்னா இதெல்லாம் ஈஸியா சொல்லிடுவீங்க. திரு ஆவினன்குடி, திருத்தணி, திருத்தணிகை, தர்மபுரி, இதுவும் சொல்லிடுவீங்க ஈஸியா. தகடூர், சேலம், சேரளம். ஓகேங்களா? சேலம்னாலே சேரல் பாத்தீங்கன்னா சேர மன்னர் அங்க இருந்து வந்தது. ஓகேங்களா? சோ அதே மாதிரி தாம்பரம், தாம்பரம், தர்மபுரம், தர்மபுரத்திலிருந்தா தாம்பரம்னு வந்துச்சு, இன்னும் ஒண்ணுமே புரியல. திண்டுக்கல், இது பாருங்க, திண்டுக்கல்னா நான் நான் ரொம்ப நாளா எனக்கு டவுட், அது என்ன கல்லு, எவ்வளவு பெரிய கல்லு போல இருக்குன்னு நினைச்சிருந்தேன். ஆனா இங்க பாருங்க திண்டீஸ்வரம்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்தது திருச்செந்தூர், இதுவும் எல்லாருக்குமே தெரியும்ப்பா. நீங்க வந்து திரு திருமுருகாற்றுப்படை படிச்சீங்கன்னா அடிச்சிருப்பீங்க. திருச்சீலவாய், இல்லைன்னா திருச்சீலை அப்படின்னே வந்து ஊர் பேரை சொல்லுவாங்க திருச்செந்தூரை. ஸ்ரீரங்கம், திருவரங்கம், இதுவும் எல்லாருக்குமே தெரியும். சிதம்பரம்னா தில்லை, ஏடுதண்டானடி தில்லையிலே. ஓகேங்களா? வேதாரண்யம், திருமறைக்காடு எல்லாருக்குமே தெரியும்ப்பா. தமிழ் படிச்சிருந்தீங்கன்னா புட்டு புட்டு வச்சிருவீங்க. பழவேற்காடு, புலிக்காடு, மாப்பிள்ள வாழ மீன் பழவேற்காடு தானுங்கோ. திண்டிவனம். ஓகேங்களா? சோ இங்க பாத்தீங்கன்னா நான் கொஞ்ச நேரமா நினைச்சிட்டே இருந்தேன், திண்டிவனம் வரவே இல்லையே, திண்டிவனம் வரவே இல்லையேன்னு சொல்லிட்டு இவ்வளவு தூரம் பாத்துட்டே இருந்தேன்ப்பா. ஏன்னா தாம்பரம் வந்துருச்சு, அடுத்தது சென்னைக்கு அடுத்து திண்டிவனம் வரணும்ல. புளியங்காடாம் திண்டிவனத்துக்கு, எனக்கு டவுட்டா தான்ப்பா இருக்கு. இது மேல புலிக்காடுன்னு கொடுத்துருக்கான், இங்க புளியங்காடுன்னு கொடுத்துருக்கான். சரி ரைட்டு. அடுத்தது திருநின்ற ஊர், திண்ணுரு, திண்ணிரு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. சோ திருநின்ற ஊர், இது எல்லாருக்குமே இன்றளவும் தெரியக்கூடிய ஊர் தான். சோ திண்ணனூர், வத்தலகுண்டு, வெற்றிலை குண்டு. வத்தலகுண்டு ஏறி மேல போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே கொடைக்கானல் வந்துரும்னு சொல்லுவாங்க. ஆஹ் வெத்தலைக்குண்டு நல்ல ஊருங்க. இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா பீன்னு ஸ்டார்ட் ஆயிரும். நானும் வத்தலகுண்டு அப்படின்னு இங்கிலீஷ்ல எழுதலான்னு பார்த்தா அங்க ஊர் போகும்போதுதான் தெரியுது பத்தல் குண்டுன்னு போட்டிருக்கான், பிஏன்னு போட்டிருக்கான். என்னடா இது இங்கிலீஷுக்கு வந்த சோதனை, தமிழ்ல படிச்சுட்டு இங்கிலீஷ்ல எழுதுனா தப்பு தப்பா மாறுது. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க பெங்களூரு. ஓகேங்களா? இது இது மைசூரு மாதிரியே இன்னொரு பெரிய ஊருப்பா, வெண் வெண்கலூர். அப்பா அப்ப அப்ப வெண்கல் இருக்குல்ல, வெண்கலம், அது நிறைய இருக்கக்கூடிய ஊர் போலப்பா, அதுதான் வெண்கலூர்னு போட்டிருக்கான். பொள்ளாச்சி, ஐயோ சரியான பேருப்பா, ரைட்டா. பொழில் ஆட்சி, அதான் பொள்ளாச்சியா. பொள்ளாச்சி சந்தையிலே ஆஹ் பொட்டழகு பொட்டழகு அப்படின்னு வரும். ஓகேங்களா? சோ அந்த பாட்டு எனக்கு மறந்து போச்சுப்பா. தவசி படத்துல இருந்து வரும். பொள்ளாச்சி என்ன தன்னா தன்னா. சரி, அருப்புக்கோட்டை, இதுவும் ரொம்ப முக்கியமான ஊர்ப்பா. ஓகேங்களா? அருப்புக்கோட்டை. ஓகேங்களா? அருப்புக்கோட்டை அக்கா பொண்ணு. திருநல்லூர், திரிசூலம். என்னப்பா சினிமா படம், பழைய சிவாஜி கணேசன் படம் எல்லாம் வருது. திரிசூலம், திருச்சூர், திருச்சூரம். ஓகேங்களா? திரிசூலம். ஓம். மதுரை, மதுரை நிறைய இடத்துல நானும் சொல்லியிருக்கேன். ஒகேனக்கல் வீழ்ச்சி சூப்பரா இருக்கும்பா, அருவி. ஓகேங்களா? சோ இதுக்கு பேர் பாருங்க, புகை நற்கலாம். ஆஹா ஆஹா, என்ன தமிழ் படிக்க படிக்க அவ்வளவு அருமையா இருக்கு. உகுநீர்கள், ஐயோ அம்மா அம்மா, இந்த மாதிரி அழகான வார்த்தையெல்லாம் போய் ஒகேனக்கல்லாம். திண்டுக்கல் எப்படி எனக்கு இது ஒரு கல்லு வந்துச்சோ அதே மாதிரிதான் என்னடா ஒகேனக்கல் நினைச்சிட்டு இருந்தேன். அடியாத்தி இதெல்லாம் தெரியாம போச்சு. அடியாத்தி இது என்ன பேரு, சூப்பரா இருக்குது ஊரு. கயத்தாறு. ஆஹ் நான் வீரபாண்டிய கட்டபொம்மன் பேர் படிச்சீங்கனாலே கயத்தாறு வந்துடும். இங்க பாருங்களேன், கயத்தாறு அப்படிங்கிறது கசத்தி ஆறு. அப்போ அங்க ஒரு ரிவர் இருக்கு போல இருக்குப்பா, அதை பேஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்க, சோழலிங்கபுரம். இது சோளிங்கர்னு இருக்கு, சோளிங்கர். லால்குடி ஜெயராமன் எவ்வளவு பெரிய வித்வான் தெரியுமா? ஓகேங்களா? அதோட பேர் பாருங்க, தவத்துறை. சூப்பருங்க சூப்பருங்க. லால்குடினா தவத்துறையா, திருச்சிக்கு முன்னாடியே வந்துரும் லால்குடி ஜெயராமன். ஓகேங்களா? சரி, அடுத்தது திருச்செங்கோடு. திருச்செங்கோடு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ரொம்ப அங்க ஒரு பெரிய டீச்சர் ட்ரைனிங் இன்ஸ்டியூட் இருக்குப்பா திருச்செங்கோடுல. ஓகேங்களா? திருக்கொடி மாட செங் செங்குன்றூர். அடேப்பா, இவ்வளவு பெரிய பேரு. உண்மையிலேயே இதை மருவா வச்சது கரெக்டு தான்ப்பா. இப்பதான்ப்பா புரியுது. மதுரைக்கெல்லாம் வந்து ஷார்ட்கட்டா மதுரை மதுரை அப்படின்லாம் போட்டு வச்சிருக்கீங்க. இதுதான்ப்பா கரெக்டான வந்து மருவு. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க சிவகங்கை, இதுவும் எல்லாருக்குமே தெரியும், நாலுக்கோட்டை. ஓகேங்களா? சோ நிறைய பேருக்கு தெரியும். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க பல்லவன் தாங்கல். ஓகேங்களா? பழவந்தாங்கல், பல்லவன் தாங்கல் சூப்பரா இருக்குல்ல? இதுவும் வந்து ஆப்டா இருக்குப்பா மருவுக்கு. பழமுதிர் சோலை, பழம் உதிர்ந்து இருக்கக்கூடிய சோலை. ஓகேங்களா? சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா? அப்பன் முருகப்பெருமான் வந்து அவ்வை பிராட்டிகிட்டே வந்து கேட்டாராம். ஓகேங்களா? அவன் அந்த கீழே மண்ணெல்லாம் விழுந்திருக்கும். அந்த அம்மா வந்து என்ன பண்ணிருக்கோம், மண்ணு விழுந்துருச்சே தொடச்சு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு பேப்பரோ இல்லைன்னா வந்து ஒரு நல்ல நீட்டான இருக்கக்கூடிய ஒரு பனியன் கிளாத்ல வச்சு தொடச்சா பழம் எல்லாம் வேஸ்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு வாயால ஊதி இருக்கும், ஹூ ஹூன்னு. என்ன பாட்டி சுடுதா அப்படின்னு சொல்லியிருக்கோம். இங்க ஒரு திருவிளையாடலாம், என்ன ஒரு வில்லத்தம். சரி, அடுத்தது ஆஹ் விருதாச்சலம். ஆக்சுவலா இது வந்து கண்டிப்பா எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டும். மறைமலை அடிகள் பத்தி நீங்க படிச்சீங்கன்னா இது வந்து தெரியும். ஓகேங்களா? விருதாச்சலம், சலம்னாலே அது என்ன இருக்குது, ஒரு குன்று மலை அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? சோ அப்ப இது என்ன சொல்றாங்கன்னா முதுகுன்றம் அப்படின்னு சொல்றாங்க. அருமை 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 அருமை, ஒக்கோ லவ்லி லவ்லிப்பா, சூப்பரா இருக்குப்பா இந்த பேரெல்லாம். அடுத்தது தாராசுரம். ஆஹா, எவ்வளவு எவ்வளவு ஐயோ யுனெஸ்கோ கீழே இருக்கக்கூடிய கோயிலாச்சே, சாரி காமா பா அப்படின்னு படிக்கட்டுலயே வந்து பாத்தீங்கன்னா சொரம் வச்ச ஊருப்பா. அந்த ஊர்ல கோயிலுக்கு போயிரு பாருங்க, ராஜ அதாவது ராஜராஜன் தானே கட்டியிருப்பாரு, அவங்க வம்சாவளியில தான் வந்திருக்கும். சோ அப்ப ராஜ ராஜேஸ்வரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கப்பா. ஏய் சூப்பர்ப்பா, இதுவும் எல்லாருக்குமே பழைய ஸ்கூல் புக் படிச்சீங்கன்னா தெரியும். அடுத்து கோலாறு, நான் அப்பவே சொன்னேன் இது கோளாறான ஊருப்பா. கேஜிஎஃப் படத்திலேயே நிறைய தடவை நம்ம வந்து பார்த்திருக்கோம். கோலார் தங்கவே இல்லை, என்னன்னு பேர் பாருங்க. ஏய் அதெல்லாம் ஒரு பாரம்பரியமா தங்கலான் படம் பார்த்திருந்தா தெரியும். பாரம்பரியமா தமிழர்கள் இருந்த பகுதி, தமிழர்கள் எவ்வளவு கொடுமைப்படுத்துனாங்கலாம் அந்த படத்துல வந்திருக்கணும். ஆனா நேரடியா கொடுக்கல. ஓகேங்களா? சோ இங்க பாருங்க, குவளா குவலாலபுரம். ஆஹ் குவலாலபுரத்தை தான் கோலாறுன்னு சொல்லிட்டாங்க. ஏய் என்னையா நம்ம தமிழ் நம்ம இந்தியர்களே இப்படி எல்லாம் பண்ணலாமா? கோலார், இது எனக்கு என்னமோ வெள்ளைக்காரன் பண்ணிருப்பான்னு நினைக்கிறேன். குவலாலபுரம் கோலார் அப்படின்னு சொல்லியிருப்பான். வாயில வசம்பு வச்சு தேய்க்கணும் அவனுக்கெல்லாம். அடுத்தது பாருங்க, தவறான இணையை இது இது மட்டும் நான் விட்டுட்டேன். சரி இதையும் சேர்த்து பார்த்துருவோமே. தஞ்சாவூர் தஞ்சை, திருச்சிராப்பள்ளி திருச்சி, விடை தெரியவில்லை, இதை எடுத்து விட்டுருங்க. உதகை உதகமண்டலம் உதகை, இது எல்லாமே சரியா இருக்கு. தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. புதுச்சேரி, ஏப்பா ரிப்பீட்டா இதுதான்ப்பா கேட்டிருக்கான், எல்லாத்துலயுமே கேட்டிருக்கான்ப்பா. புது புது வை சரிங்களா? சோ ஏன்னா எனக்கு இந்த கோட்டைன்னு சொன்ன உடனே கைன்னு சொல்லிட்டேன்னா அதே மாதிரி சேரின்னா சைன்னு வருது. ஓகே சரி, நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. அவமானத்தையும் ரிசல்ட்டால பதில் சொல்லுங்க. சொந்தக்காரங்க எப்பயுமே அப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அதெல்லாம் கண்டுக்காதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்ம ரிசல்ட் உறுதி. வேற ஏதானும் இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா ஜாலியா படிக்கணும்னா Karpathuias சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. பக்கத்துல இருக்கக்கூடிய உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஏப்பாடே மொபைலை திருப்பி காமிச்சு இதை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட சொல்லுங்க. வாட்ஸ்அப்லயும் அப்படியே தட்டி விடுங்க. Thank you.